Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் கீதா வாக்கிய பரிபாலனம், பிரச்சனையும் தீர்வும். கீதா வாக்கியத்தில் ஒரு சின்ன இடரல் இந்த புது சூழ்நிலையில் ஏற்பட்டது. அவதாரம் பண்ணி தர்மத்தை நிலைநாட்ட வேண்டியதுதான், அதில் சந்தேகம் இல்லை, இடரல் இல்லை. பின்னே எதில் என்றால் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் என்றாரே, அதில்தான் இடரல். சத்துக்களுடைய ரட்சணைக்காகவும் அசத்துக்களுடைய அழிவுக்காகவும் அவதாரம் எடுக்கிறேன் என்று கீதையில் சொன்னார். சங்கராவதார சமயத்தில் முதலில் சொன்ன சாது ரட்சணையை பற்றி சிரமம் இருக்கவில்லை. மற்ற பூர்வ அவதாரங்களின் போது இருந்த அளவு சிரமம் கூட இப்போது இருக்கவில்லை. ஏனென்றால் முன்னெல்லாம் பொதுவாக ஜனங்கள் எல்லாருமே சத்துக்களாகத்தான் இருந்தார்கள். எனவே அத்தனை பேரை பரித்ராணம் என்பதாக கட்டி காப்பது என்றால் சிரமமான காரியமாகத்தான் இருந்திருக்கும். எதையும் சாதிக்க வல்லவனான ஈஸ்வரனின் அவதாரமானதால் அவனால் இதை செய்ய முடிந்தது. இப்போது கலியிலே அவதரிக்கும்படியான இந்த சந்தர்ப்பம் வந்தபோது சத்துக்கள் பூர்வ யுகங்களை விட ரொம்ப குறைவாகவே இருந்தார்கள். அதனால் இப்போது ஏற்பட வேண்டிய அவதாரத்திற்கு சாது ரட்சணை, பரித்ராணாய சாதூனாம் என்ற பாதி முன்னளவு கூட சிரமமில்லாமல் சுலப சாத்தியமான காரியமாகவே இருந்தது. ஆனால் இன்னொரு பாதி விநாசாய ச துஷ்கிருதாம் என்று தப்பு பண்ணுபவர்களை அழிப்பதை சொன்னாரே, அதிலேதான் பரமாத்மாவுக்கே கிருஷ்ணாவதாரத்தில் சொன்ன வாக்குப்படி பண்ணுவதென்பது பிராபலமாகிவிட்டது. அந்த அவதாரத்திலேயும் அதற்கு முன்னேயும் தப்பு பண்ணுபவர்கள் அசுரர்கள், ராட்சசர்கள், சில துஷ்ட ராஜாக்கள், அவர்களைச் சேர்ந்தவர்கள் என்று குறிப்பாக சில கோஷ்டிகளாக இருந்தனர். பொதுவான ஜன சமூகத்திலிருந்து பிரித்து அவர்களை ஐசோலேட் பண்ண முடிந்தது. அப்படி பண்ணி அந்த பூர்வ அவதாரங்கள் தப்பு பண்ணியவர்களை சம்ஹாரம் செய்தன. விநாசாய ச துஷ்கிருதாம் என்று சொன்னபடி செய்ய முடிந்தது. ஆனால் இப்போது ஆச்சாரியால் காலத்தில் எப்படி இருந்தது? அசுரர், ராட்சசர் என்று எவரும் வெளிப்பட தெரியவில்லை. கம்சன், ஜராசந்தன், காலநேமி போல அசுரர் மாதிரியே நன்றாக தெரிந்தவர்களும் இப்போது இல்லை. துரியோதனன் பரிவாரம் போல மனுஷர் மாதிரியே நன்றாக இருந்து கொண்டு ஆனால் அசுரத்தனமாக இருந்தவர்கள் கிருஷ்ணர் காலத்தை விட ரொம்ப நிறைய பரவிவிட்டார்கள். அதோடு கூட துரியோதன பட்டாளம் வெளிப்படவே கொடூரமாக நடந்து கொண்டது போல இல்லாமல் வெளியிலே பார்த்தால் நல்லது மாதிரி இருந்து கொண்டே நல்லதை சொல்லிக்கொண்டும் செய்து கொண்டும் இருக்கிற மாதிரி தோன்றிக்கொண்டே ஏராளமான பேர் அதர்மமாக பண்ணுவதென்பதும் இந்த யுகத்துக்கே ஸ்பெஷலாக சேர்ந்தது. மொத்தத்தில் துஷ்கிருத்துகள் என்று கீதையில் சொல்லியிருக்கும் கெட்டது செய்கிறவர்களை ஜன சமூகத்திலிருந்து பிரித்து நாசம் செய்துவிட்டு சாதுவான ஜன சமூகத்தை ரட்சிப்பது என்பதற்கு இந்த யுகத்தில் இடமில்லாமல் அபூர்வமான சில சத்துக்களை தவிர ஜன சமூகம் முழுவதுமே அதர்ம பிரவாகத்தில் மூழ்கி தப்பு பண்ணி கொண்டிருந்தது. இந்த நிலையில் விநாசாய ச துஷ்கிருதாம் என்று செய்வதானால் அத்தனை பேரையும் ஹதம் பண்ணி விடுவது என்றுதான் ஆகும். இப்படி ஒரு யூனிவர்சல் ஹாலோகாஸ்ட், சர்வ ஜீவ சர்வநாசம் செய்வதா தர்ம சம்ஸ்தாபனம்? பின்னாடி எப்போதோ வரவேண்டிய பிரளயத்தை உண்டு பண்ணுவதற்கா அவதார லட்சியம்? மனுஷர்களோடு ஈஸ்வரனும் அன்பிலே பழகுவது, அப்படியே தர்மத்துக்கு வழிகாட்டி அழைத்து போவது என்று எதுவுமில்லாமல் சர்வ நாசம் செய்வதென்றால் அப்போது தர்மமும் சம்ஸ்தாபனமாகாமல் நசித்து போக வேண்டியதுதான். இப்படி ஒரு அவதாரம் பண்ணவே முடியாது. அவதார பர்பஸுக்கே அது விரோதம். இதைத்தான் பரமாத்மாவுக்கு ப்ராப்ளம் என்று சொன்னது. அசுரன் என்று வெளியில் யாருமில்லாமல் சர்வ ஜனங்களுக்குள்ளேயும் புகுந்து கொண்டிருக்கும் போது எப்படி சம்ஹரிப்பது? விஸ்வாமித்திரருக்கு யாகம் செய்யணுமென்று தர்மமான எண்ணம் இருந்தது. அசுரர் என்று வெளியிலே இருந்த சிலர் இடைஞ்சல் பண்ணினார்கள். ராமர் போய் அவர்களை வதைத்து துஷ்கிருத்துக்களை விநாசம் செய்து யக்ஞ ரக்ஷணமும் சாது பரித்ராணமும் பண்ணினார். கலியில் விஸ்வாமித்திரர் இருந்தால் அவருடைய மூளைக்குள்ளேயே அசுரன் போய் முதலுக்கே அவருக்கு யாகம் செய்ய தோன்றி இருக்காது. இப்படி தர்ம காரியங்கள் அரூபமான துஷ்ட சக்திகளால் நின்று போய்விடுகிற சமயத்தில் ஒரு அவதாரத்தை கொண்டு துஷ்ட சிக்ஷணம், சிஷ்ட ரக்ஷணம், தர்மோத்தரணம் ஆகியவற்றை செய்வதென்றால் எப்படி? நம்மாலானால் இதற்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கும். பரமாத்மாவானதால் சுலபமாக கண்டுபிடித்து விட்டார். கலிகால அவதாரங்களில் துஷ்ட ஜனங்களை சம்ஹரிப்பதில்லை. ஜனங்களுக்குள்ளே புகுந்து கொண்டிருக்கும் துஷ்டத்தனத்தையே சம்ஹரிக்க வேண்டும். இப்படி பண்ணி ஜனங்களை நல்லவர்களாக்கிவிட வேண்டும். விநாசாயச துஷ்கிருதாம் கெட்ட காரியம் செய்பவர்களுடைய அழிவின் பொருட்டு என்பதற்கு ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டுவிட்டால் போதும். துஷ்கிருதாம் கெட்ட காரியம் செய்பவர்களுடைய என்பதை துஷ்கிருத்தியானாம் கெட்ட காரியங்களுடைய என்று அமெண்ட் செய்துவிட்டால் போதும் என்று பரமாத்மா சொல்யூஷன் கண்டுபிடித்து விட்டார். லோகம் பூரா நடக்கும் கோடி தப்பு காரியங்களை எப்படி அழிப்பது? அது மட்டும் முடியுமா என்றால் அந்த காரியங்களை அழிக்க வேண்டாம், அவை விளைவுதான். இந்த விளைவுக்கு காரணம் உண்டு, வித்து உண்டு. வித்தை ஊன்றினால்தானே விளைச்சல் வரும். காரியத்துக்கு வித்து எண்ணம். கெட்ட எண்ணம் முதலில் தோன்றி அதன் நிறைவேற்றத்திற்காகவே அப்புறம் கெட்ட காரியம் தோன்றுகிறது. ஆனபடியால் ஜனங்களுடைய கெட்ட எண்ணம் போகும்படியாக, அதாவது அவர்களுடைய அறிவு திருந்தும்படியாக பண்ணிவிட்டால் போதும், அவதார நோக்கமான தர்ம சம்ஸ்தாபனம் நடந்துவிடும். அறிவு திருந்தும்படி எப்படி பண்ணுவது? வேறே எப்படி? எல்லாருக்கும் தெரிந்ததுதான். நல்லதை நல்லபடியாக எடுத்துச் சொல்வதால் தான், ஞானோபதேசத்தினால் தான். வாயுபதேசம் மட்டும் போதாது, வாழ்க்கை உதாரணத்தோடு அது கலந்து வந்தால்தான் பலன் தெரியும். அதனால் ஞானியாக அவதாரம் செய்யணும். ஞானி என்றால் சந்நியாசியாக அவதாரம் செய்யணும் என்றிப்படி பகவான் தீர்மானம் பண்ணிவிட்டார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.